ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு பைபிள் கதை தான் சொல்ல போகிறேன். அதாவது சகரியா 3ஆம் அதிகாரம் வசனம் 1ல 2, 3 அந்த அதிகாரத்தை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கர்த்தர் யோசுவா கிட்ட பேசுவார். முதல்ல என்ன சொல்லுவார்னா, சாத்தானை கடிஞ்சிக்குவார். அதாவது கர்த்தர் சாத்தானை நோக்கி சொல்லுவார், நான் உன்னை நிறைய முறை கடிந்து கொண்டிருக்கிறேன், என் சமூகத்தில் நிற்காதபடி நீ என்ன பண்ணுற, எனக்கு பிரியமான மக்களெல்லாம் நீ பிடிச்சிக்க பார்க்குற, அதனால் நீ என்ன பண்ண, அக்னியில் சுட்டெரிக்கப்படுவதற்கு உன்னை நான் தள்ளி விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் யோசுவா என்ன பண்ணுறாரு, அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் அவர் தூதனுக்கு முன்பாக நிற்கிறாரு. அப்போ ஆண்டவர் கர்த்தர் சொல்கிறாரு, யோசுவா நீ நிற்கிறவர்களை நோக்கி இவன் எவ்வளோ அழுக்காக ட்ரெஸ் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக யோசுவாவை அவர் சுத்தப்படுத்துகிறாருன்னா, அவர் தான் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ண போகிறார், இனிமே வழி நடத்த போகிறார். நூனின் குமாரனாகிய யோசுவா அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அது இவர் தான். இவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவரே என்ன பண்ணுறாரு, நீ இவ்வளோ அழுக்காக ட்ரெஸ் போட்டுருக்கியே, இவ்வளோ அழுக்காக இருக்கிறியே, உன்னை நான் முழுசுமாக மாற்றி உன்னை நான் சீர்படுத்த போகிறேன்னு சொல்லிட்டு தலப்பாக எப்படி வைப்பாங்க தெரியுமா, அழகான ஒரு சித்திர வேலை செய்யப்பட்ட தலப்பாகையை யோசுவாவுக்கு வைக்கிறாரு. அப்போதுன்னு சுத்தமான பாகை அவன் சிரசு மேலே வச்சு, சிரசுன்னா தலையில் அவர் வைக்கிறாரு. கர்த்தருடைய தூதன் என்ன பண்ணுறாரு, யோசுவாவை நோக்கி சாட்சியாக சொல்கிறாரு, நான் சொல்கிறதெல்லாம் நீ கேளு யோசுவா, நீ என் வழிகளில் நடந்தால், என் கற்பனைகளை கை கொண்டால், நீ செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நியாயம் விசாரிக்கிற ஒரு நல்ல மனுஷனாக இருந்தீனா, நான் இங்கே நிற்கிறவங்க எல்லார்கிட்டையும் உன்னை பற்றி நான் சாட்சி சொல்ல போகிறேன். இதை நீ என்னுடைய பிரகாரத்திலே நீ உலாவலாம், நீ நடக்கலாம், நீ போகலாம், எங்கே வேணாலும் வரலாம், அநேக தப்பு செய்த மக்களை நீ ரட்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். பிள்ளைங்களா பாருங்களேன், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. யோசுவா கிட்ட கர்த்தர் டைரக்டாக பேசுகிறாரு. அப்போ பிரதான ஆசாரியனாகிய யோசுவா அவனுடைய அழுக்கு உடையெல்லாம் நீக்கப்பட்டு தலப்பாகை கொண்டு அவனுடைய சித்திரை வேலைப்பாடுகள் நிறைந்த ஆடையை உடுத்தி அவர் என்ன பண்ணுறாரு, நீ உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் உனக்கு என்ன பண்ணுறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கிளை எண்ணப்பட்ட என் தாசனை நான் வரப்பண்ணுவேன், நான் யோசுவாவுக்கு முன்பாக வைத்த கல் இந்த ஒரே கல்லின் மேல் 7 கண்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ நான் அதன் சித்திரை வேலை நிறைவேற்றி இந்த தேசத்தில் அக்கிரமத்தை ஒரே நாளிலே நீக்கி போடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். யோசுவாவுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவாவுக்கு எல்லாத்தையுமே சொல்லித்தரார் பிள்ளைங்களா. இஸ்ரவேல் ஜனத்தை அடுத்த மோசேக்கு அடுத்தது நடத்தினதே யோசுவா தான். எவ்வளோ ஒரு பெரிய காரியம் இல்லை. பாய் குட்டி.